சிவபெருமான் தன் உண்மையான பக்தனை சோதிக்க முடிவு செய்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சிறிய கிராமத்தில் அருளன் என்ற பக்தன் இருந்தான். அவன் தினமும் ஓம் நம சிவாய என்று சொல்லி சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் செய்வான். அவனுக்கு சிவபெருமான் மேல் அளவில்லா நம்பிக்கை. ஒரு நாள் அந்த கிராமத்தில் கடும் மழை பெய்து நதி பெருக்கெடுத்து வெள்ளமாகிவிட்டது. எல்லோரும் பயந்து ஓடினார்கள். ஆனா அருளன் மட்டும் கையில் பாலை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கே போனான். கிராமத்தவர் அவனை நிறுத்தினார்கள். இப்போ போனா உயிர் போயிரும் என்றார்கள். ஆனாலும் அவன் சொன்னான், என் சிவனுக்கு கொடுக்கும் பால் தூய பாசம்தான். மழை வந்தாலும் என் நம்பிக்கை தளராது என்று கூறி நதிக்குள் இறங்கினான். பெருக்கெடுத்த நீர் அவனை விழுங்கும்போது வானத்தில் ஒரு ஒளி மின்னியது. அது சிவபெருமானின் முகம் போல பிரகாசித்தது. ஒரு நொடியில் நீர் அமைதியானது. சில நேரத்துக்குப் பிறகு அருளன் கரையில் விழித்து எழுந்தான். அவன் கையிலிருந்த பால் இன்னும் முழுமையாக இருந்தது. உடனே கோவிலுக்கு சென்று அந்த பாலை சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தான். அந்த தருணத்தில் லிங்கத்திலிருந்து ஒரு தெய்வீக ஒளி பாய்ந்தது. அந்த ஒளி கிராமம் முழுக்க பரவியது. மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனெனில் சிவபெருமான் தன் பக்தனை சோதித்தார், ஆனால் தோற்கவிடவில்லை. ஆம், சிவன் எப்போதும் தாமதிப்பார், ஆனால் ஒருபோதும் தவறமாட்டார்.